திரு ராதாகிருஷ்ணன் சார், இப்போ நால்வருடைய கருத்துக்களையும் கேட்டிருப்பீங்க. அது ஒரு தேர்தல் ஆணையராக இருக்கிறவர் அவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவியிலிருந்து விலகு என்பது ஏன் அதை அரசியலோடு தொடர்புபடுத்தி பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை திரு ராமசாமி முன்வைக்கிறார்.
முதலாவதாக இங்கே நடந்த இந்த விவாதம் இருக்கு இல்லையா, அதாவது ஜட்ஜுகள் வந்து எதற்காக இது ஆர்டர்ஸ் வழங்குறாங்கிறதுக்கு பாஜகவை சார்ந்த மூத்த அமைச்சரான அருண் ஜேட்லி ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிறாரு. Pre retirement judgments are influenced by post retirement positions என்று பாஜகவினுடைய தலைவர் அருண் ஜேட்லி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அருண் ஜேட்லி வந்து சாதாரண நபர் கிடையாது. ராமசாமி மெய்யப்பட மாதிரி ஒரு சிறந்த ஒரு வழக்கறிஞராக இருந்தார். பல இடங்கள்ல வந்து அவர் பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து பெற்றிருக்கிறார். அந்த மாதிரி அவர் நபர், அவருடைய அந்த வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் வந்து பேசியிருக்கிறார். அவர் மட்டும் கிடையாது, பல நபர்கள் வந்து பாஜகவை சார்ந்த பல நபர்களும் அதை வந்து பேசியிருக்கிறார்கள்.
சரி
Pre retirement judgments are influenced by post retirement benefits positions அப்படின்ட்டு அவர் குறிப்பிட்ட வாசகங்களை வந்து நான் மறுபடியும் இங்கே
சரி, நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு வந்துடும் சார்.
ஒரு 2 நிமிஷம் பேச விடுங்களேன். இவ்வளவு நேரம் நீங்க விவாதம் பண்ணிட்டீங்க, எனக்கு 2 நிமிஷம் பேச விட மாட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கு அர்த்தம் என்ன?
சரி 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 சரி
நான் வேணா போயிடுறேன்.
சரி, தொடருங்க தொடருங்க.
இது இப்போ வந்து இந்த எலெக்ஷன் சைக்கிள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நமக்கு ஒரு விஷயம் மிக தெளிவாக தெரியும். அந்த என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அனூப் பாண்டே என்ற தேர்தல் ஆணையர் வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து ரிட்டையர் ஆகிறாரு. அப்போ பிப்ரவரி 15ஆம் தேதினா இந்த எலெக்ஷன் சைக்கிள் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அப்போ அதற்கு முன்னாலேயே வந்து ரிட்டையர்மெண்ட் நடக்கும்போது நிச்சயமாக ஒரு அரசாங்கம், ஒரு சாதாரண எந்த ஒரு அரசாங்கமானாலும் அந்த அரசாங்கம் வந்து மிக எளிதாக வந்து இன்னொரு நபரை வந்து நியமிச்சிருக்கலாம். அந்த நியமனம் நடக்கவில்லை. அது ஏன் நடக்கவில்லைன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கின்ற இப்போ நாம வந்து என்டையர் ஜனவரி பிப்ரவரி எல்லாம் பார்த்தோம்னா பிரதமர் என்ன செய்து கொண்டு இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து 4 முறை வந்திருக்கிறார், மகாராஷ்டிராவுக்கு 9 முறை வந்திருக்கிறார், வெஸ்ட் பெங்காலுக்கு 3 முறை சென்றிருக்கிறார். இந்த மாதிரி நாடு முழுவதும் வந்து அவர் வந்து பிரச்சாரத்தில் தான் இருந்தார். அதாவது தேர்தல் ஆரம்பிச்ச பிறகுதான் நமக்கு யூஸ்வலாக ஒரு பிரச்சாரம் இருக்கும். அது பிரதமர் என்று வைத்தால் மன்மோகன் சிங்கை விட்டு விடுங்கள், அதுக்கு முன்னால் இருந்த பிரதமர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிச்ச பின்னர் தான், அதுக்கு முன்னால் ஒன்னோ ரெண்டு இடத்துக்கு போவாங்க, பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இனாகிரேட் பண்ணுவாங்க. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்தால் அந்த இனாகிரேஷன்ஸ் வந்து நடக்க முடியாது. இது வாடிக்கையாக நீங்க 1947ல இருந்து எடுத்து பார்த்தா கூட, ஃபர்ஸ்ட் தேர்தல் இருந்தா எடுத்து பார்த்தால் கூட நமக்கு மிக தெளிவாக தெரிகின்ற விஷயம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, ஒரு பிரதமர் வந்து இந்த அளவுக்கு தன்னுடைய அபிஷியல் மெஷினரியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட மாட்டார்கள். ஏனென்றால் இங்க வந்து அவர் பேசுறது என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக எதிராக பேசுறாரு. அதாவது அரசு விழா ஒட்டி ஒரு கட்சி நிகழ்ச்சியில வந்து திமுக வந்து திட்டுறது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல சென்றா திரிணாமுலை திட்டுறது. அப்போ இது அரசு விழாக்காக மட்டும் வரவில்லை, அரசியல் காரணங்களுக்காக ஒரு பிரச்சார மேடையாக வந்து பிரதமர் யூஸ் பண்ணி கொண்டு
சார் பேசுங்க, இணைப்பில் தொடர்ந்து பேசுங்க சார்.
ஆமா, டெல்லியில உட்கார்ந்து கொண்டு இந்த மாதிரியான எப்பா ஒருத்தர் ரிட்டையர் ஆயிருக்காரு, என்ன பண்றது, அனூப் பாண்டே ரிட்டையர் ஆயிட்டாரு, அவர் இடத்துல இன்னொருத்தர் போட வேண்டாமா என்ற அந்த ஒரு எண்ணம் கூட வரவில்லை. இதுவரை 1996, அதாவது 3 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் டிசைன் பண்ணியாச்சு. ஏதோ ஒரு காரணத்துக்காக டிசைன் பண்றாங்க. அதன் பிறகு வந்து பாஜக ஆட்சியும் வந்திருக்கிறது. பாஜக ஆட்சி வேணும் என்றால் அவர்கள் வந்து சொல்லியிருக்கலாம், இது 3 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் தேவையில்லை, சிங்கிள் மெம்பர் போறன்னு பண்ண மாத்தி இருக்கலாம். அது மாற்றவில்லை. அப்ப திமுகவும் ஆட்சியில் இருந்துன்னு வச்சுங்களேன், பாஜகவோட ஆட்சியில் இருந்தது. அந்த சமயத்துல யாருக்கும் இது ஒரு பிரச்சனையாக யாரும் பார்க்கவில்லை. அப்ப 3 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் தேவை என்ற அந்த உணர்வின் அடிப்படையில் தான் அரசியல் கட்சிகள் எல்லாருமே, அதாவது not just ruling party, எதிர்கட்சியும் வந்து அதை வந்து ஆதரித்தது, ஆமோதித்தது. அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகுதான் 3 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் வருகிறது. ஆனால் 3 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் வந்த பிறகு வந்து 2 தருணங்களில் வந்து தேர்தல் வந்து 3 எலெக்ஷன் கமிஷனர்கள் இல்லாமல் நடந்திருக்கிறது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1996 9 நினைக்கிறேன், 2009 சைக்கிள்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய என் கோபால்சாமி, நம்ம தமிழ்நாட்டில் தான் இப்ப மெட்ராஸ்ல இருக்கிற நபர், அவர் வந்து எலெக்ஷன் சைக்கிள் ஆரம்பிச்ச பிறகு ஏப்ரல் 30ஆம் தேதி நினைக்கிறேன் அவர் வந்து ரிட்டையர் ஆகிறாரு. ஆனால் அதை எலெக்ஷன் சைக்கிள் ஆரம்பித்தெடுத்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருந்தது. அதன் பிறகு வந்து அந்த சக்சஸரும் வந்து அவர்கள் வந்து அதற்கு முன்னாலே, இவர்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாலேயே வந்து அவர்கள் வந்து தீர்மானித்தார்கள். அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. நவீன் சாவ்லா வந்து அதன் பிறகு வந்து தேர்தல் ஆணையராக அவர் வந்து எடுத்துக்கொண்டார். அதே மாதிரி 13th லோக்சபால வந்து 1999 வந்து MS kill வந்து சிஇசி இருந்தாரு. அப்ப இருந்த 2 எலெக்ஷன் கமிஷன் நமக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நம்மளுடைய கிருஷ்ணமூர்த்தி, அதே மாதிரி JM Lyngdoh. இதுலயும் வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி வந்து இதுக்கு நடுவுல வந்து ரிட்டையர் ஆகிறாரு. அது ஒரு போலிங்கினுடைய ஜஸ்ட் 3 டேஸ் முன்னாடி வந்து ரிட்டையர் ஆறாரு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. அதாவது சமயங்கள்ல வந்து என்ன செய்திருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, இப்ப 2 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான சூழல்ல மட்டும்தான். அதாவது நாம வந்து ஒரு 1 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து மாறி 3 மெம்பர் எலெக்ஷன் கமிஷன் ஆயிட்ட பிறகு, அதன் பிறகு வந்து ரெண்டே ரெண்டு ஒகேஷன்ல மட்டும்தான் 3 எலெக்ஷன் கமிஷனர் இல்லாம ஒரு தேர்தலுக்கு போயிருக்கோம். அதுவும் எக்ஸிஜன் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல மட்டும்தான் அப்படி போயிருக்கோம். அதுவும் அந்த தருணங்களில் வந்து அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகத்தான் இந்த விஷயங்கள் இருந்தது. தேர்தல் பணி ஆரம்பித்து விட்டு கோபால்சாமியினுடைய கேஸ்ல வந்து கோபால்சாமி ஏற்கனவே அந்த ஒரு போலிங் ப்ராசஸ் முடித்து விட்டு, அதாவது போலிங் முடித்து விட்டு தான் அவர் வந்து ரிட்டையர் ஆகிறார். அதே மாதிரி கிருஷ்ணமூர்த்தியினுடைய கேஸ்ல வந்து கிருஷ்ணமூர்த்தி கம்ப்ளீட் அந்த தனக்கு கொடுத்த அந்த பணிகளை எல்லாம் ஆற்றிவிட்டு அதன் பிறகுதான் அவர் ரிட்டையர் ஆகிறார். இப்போ வருகின்ற கேள்வி இதுதான், திடீரென்று அருண் கோயல் வந்து அப்பாயிண்ட் பண்ணுகிறார். அதாவது குஜராத் தேர்தல் ஆரம்பிக்கின்ற ஒரு நாள் முன்னால் வந்து அவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுகிறார். அவருடைய அப்பாயின்மெண்ட் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு செக்ரட்டரியா இருக்கிறார் அரசாங்கத்துல, 1985 பேட்ச் IAS officer. அவர்கிட்ட திபுதுன்னு போயிட்டு ஒரு நாள் வந்து எப்பா நீ வந்து விஆர்எஸ் எழுதி கொடுன்னு சொல்றாங்க. விஆர்எஸ் எழுதி கொடுத்த விஆர்எஸ் வந்து அது நிச்சயமாக எந்த ஆட்சி வேற ஏதாச்சும் ஒரு ஆட்சி வந்து டெல்லியில வருமாயானால், அது 2024லயோ 2029லயோ 2034லயோ வறுமையானால் நிச்சயமாக இதை வந்து கூர்ந்து கவனிச்சு எடுக்க வேண்டும். எப்ப அந்த மனுஷன் வந்து அதுல வந்து சைன் போட்டாரு, விஆர்எஸ் கேட்டு சைன் போட்டாரு. எப்ப வந்து அரசாங்கம் வந்து அதை ஒத்துக்கொண்டதுன்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 1 hour gap கூட இருக்காது. அப்போ அந்த 1 hour கேப்ல வந்து ஒருத்தரை வந்து விடுவிச்சு பணியில் இருந்து விடுவிச்சு விட்டு அவரை வந்து நேரா எலெக்ஷன் கமிஷன் அங்கிருந்து வண்டியில ஏட்டின்னு போயிட்டு நேரா எலெக்ஷன் கமிஷன் கொண்டே போட்டுறாங்க. இதுதான் இவருடைய அப்பாயின்மெண்டுடைய பின்னணி. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு 2027 வரை இவருக்கு இருக்கிறது அந்த டென்யூர் இருக்கிறது. இவரை பொறுத்தவரை இவர் வந்து பாஜகவினுடைய ஒரு பிரான்ச் செயல்பட்டு கொண்டிருந்தார் இதுல தேர்தல் ஆணையத்துல. அப்படி இருக்கின்ற ஒரு நபருக்கு என்ன நெருக்கடி வந்தது என்று நாம் அறிய வேண்டுமா வேண்டாமா? நிச்சயமாக நண்பர் ராமசாமி மெய்யப்பன் சொன்னது மாதிரி புட்டசாமி கேஸ்ல வந்து பிரைவசி என்பது நிச்சயமாக அது ஒரு கன்சிடரேஷன் தான், அதில் நான் நிச்சயமாக மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி இருந்தும் கூடி ஒரு பப்ளிக் ஆபீஸ் ஹோல்ட் பண்ணுகின்ற ஒரு மனிதர் வந்து திபுதிபுன்ட்டு 8ஆம் தேதி பேப்பர் போடுறதுக்கு காரணம் என்ன? எலெக்ஷன் ப்ராசஸ் ஏறத்தாழ ஆரம்பிக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே வந்து அவர்கள் வந்து ஆயத்த பணிகள் எல்லாம் ஆயிட்டு இப்போ வந்து மார்ச் 13ஆம் தேதி வந்து ஜம்மு காஷ்மீர் போக இருக்கிறார், ஸ்ரீநகர் போக இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு தருணத்துல ஏற்கனவே அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார்கள். இவர்கள் வந்து இங்க உட்கார்ந்து பேசினார்கள். அதன் பிறகு என்னென்ன செய்ய வேண்டும், கேஷ் ஃபார் ஓட்ஸை பத்தி பேசினார்கள், பல விஷயத்தை பத்தி பேசினார்கள். அதே மாதிரி கல்கத்தால போய் உட்கார்ந்து மார்ச் 5ஆம் தேதி ஒரு மீட்டிங் நடக்கிறது. அப்ப மார்ச் 5ஆம் தேதிக்கும் மார்ச் 7ஆம் தேதிக்கு நடுவில் என்ன நடந்ததுன்ற கேள்விதான். மார்ச் 5ஆம் தேதி நடந்த கூட்டத்துல வந்து என்ன வற்புறுத்தப்பட்டது? அருண் கோயலுக்கு பிடிக்காத விஷயம், அதாவது அருண் கோயல் வந்து நிச்சயமாக பாஜகவினுடைய ஒரு ஏஜென்டாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருந்தார் தேர்தல்.